நாம் இப்போது தென்துருவ பகுதிக்கு செல்வோம். உலகின் பனிக்கட்டி உருவாக்கத்தில் 90% இங்குதான் காணப்படும். பனிக்கட்டி படலத்திற்கு அடியில் கடலின் வெப்பநிலை வருடம் முழுவதும் பூஜ்ஜியமாகவே இருக்கும். ஆனால் நிலப்பகுதியில் மேலும் தாழ்ந்து -60 டிகிரி ஆகும். இங்கு போராட்டம் நடப்பது நிலத்திலோ நீரிலோ அல்ல, அந்த இரண்டும் ஒன்று சேரும் இடத்தில்தான். ஒவ்வொரு வருடமும் தொலைக்கடலில் பென்குயின்கள் லெப்பர்ட் சீல் வகைகளின் நீள கைகளிலிருந்து தப்பித்து ஓடுகின்றன. குளிர்காலத்தில் மாபெரும் பெருங்கடல்கள் கடினமான பனிக்கட்டி பாலங்களாக மாறுகின்றன. பென்குயின்கள் கடலில் கிரில் மீன்களை கொத்தி தின்கின்றன. இளவேனில் வந்ததும் 3 லட்ச வடதுருவ பென்குயின்கள் இனப்பெருக்கத்திற்காக கரைக்கு வருகின்றன. ஆனால் ஒரு பிரச்சனை தேடி வருகிறது. இது ஒவ்வொரு வருடமும் நடக்கும் நிகழ்வு என்பதால் அருமையான பென்குவின் இரையை அடைவதற்கு எங்கே காத்திருந்தால் பலன் கிடைக்கும் என்று லெப்பர்ட் சீலுக்கு நன்றாக தெரியும். வாகான உடல் வடிவம் உடைய பென்குவின்களுக்கு அதிவேகம்தான் சிறந்த தற்காப்பு. இளவேனில் பருவத்தில் போராட்டத்தின் இடமே அவற்றுக்கு தேவையான கூடுதல் வாய்ப்பை அளிக்கிறது. கூடி வரும் வெப்பநிலையால் கடலின் பனிக்கட்டிகள் உருகிவிடுகின்றன. இனி பென்குயின்கள் காத்திருக்கும் வேட்டை விலங்கை தவிர்த்தபடி அதிவேகமாக செல்லலாம். இப்போதைக்கு லெப்பர்ட் சீலுக்கு அதிர்ஷ்டம் துணை செய்யவில்லை. ஆனால் அது காத்திருந்தால் கைமேல் பலன்தான். பென்குயின்களுக்கோ ஒரே முக்கியமான பணி இனப்பெருக்கம் செய்வதுதான். தென்துருவத்தில் நிலப்பரப்பில் வேட்டை விலங்குகள் இல்லை. லெப்பர்ட் சீல்களும் நீரிலிருந்து வெளியே வந்துவிட்டால் பிறகு வேகம் குறைந்து விடுகின்றன. எனவே இந்த பறவைகளால் பறக்க முடியாமல் இருந்தாலும் அவை பாதுகாப்பாகவே இருக்கின்றன. ஆனால் அவற்றுக்கு மிகவும் எதிரான அதிக தாக்கம் வாய்ந்த விஷயம் பருவநிலைதான். அதிவேக ஓட்டம் தொடர்கிறது. தென்துருவத்தின் கடுமையான குளிர்காலம் மீண்டும் சூழ்வதற்கு முன் தங்கள் குஞ்சுகளை வளர்க்க பென்குயின்களுக்கு 4 மாத காலம்தான் கிடைக்கிறது. கோடை முடிவதற்குள் அவை புகலிடத்திற்கு இடம் கண்டுபிடித்து உறவு கொண்டு முட்டையிட வேண்டும். அவற்றை அடைகாக்க வேண்டும். குஞ்சுகளுக்கு தீனி அளிக்க வேண்டும். பிறகு அவற்றை கடலில் சேர்க்க வேண்டும்.
பலத்த அலைகளுடன் கூடிய கடல்களும் பனிப்புயல்களும் குளிர்காலம் நெருங்குவதை கோடி காட்டுகின்றன. இந்த போராட்ட தளம் கட்சி மாறி செயல்படும். தூரத்தில் புதிதாக பனிக்கட்டிகள் படிகின்றன என்றால் பெரிய பறவைகளால் இனிமேல் குஞ்சுகளுக்கு உணவு கொண்டு வர முடியாது. அவை இனிமேல் காலம் தாழ்த்தவும் முடியாது. உடனடியாக நிலப்பகுதியை விட்டு எல்லா குஞ்சுகளையும் கடலுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். வேறு வழியே கிடையாது. அவை இப்போது நிலப்பரப்பில் இருந்தால் இறந்துவிடும். அவை பனிக்கட்டி சூழ்ந்த தென்துருவ கடலில் முதன்முறையாக நீந்த போகின்றன. ஆனால் அவற்றுக்கு எதிராக இருப்பது குளிர் அல்ல. நீரில் விளிம்பில் லெப்பர்ட் சீல்கள் பதுங்கி இருக்கின்றன. இளவேனில் பருவத்தில் பென்குவின்கள் கரைக்கு வந்ததற்கு பின் இந்த சண்டைக்களம் வெகுவாக மாறியிருக்கிறது. இப்போது வெப்பநிலை தாழ்வதால் கடல் விளிம்புகளில் பனிக்கட்டி துண்டுகள் உறைந்திருக்கின்றன. அவை பெரிய பறவைகளுக்கு கூட பெரும் பிரச்சனைதான். முதன்முறையாக நீந்தும் குஞ்சுகளுக்கு இது உயிரை பறிக்கும் அபாயமாகலாம். பென்குயின்களுக்கு முன்பு வசதியாக பயணிக்க உதவி செய்த அந்த இடம் இப்போது தொல்லையாக மாறுகிறது. ஒரு நீர்நாய் ஒரே நாள் காலையில் சுமார் 10 முதல் 20 பென்குயின்கள் வரை தின்றுவிடும். நீர்நாய்களின் வயிற்றில் இடம் இல்லை என்னும் நிலையில்தான் குஞ்சுகளுக்கு கடல் வரை போய் சேர வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் வேட்டை விலங்கு வரிசையை தாண்டி பத்திரமாக போய் சேர முடிந்தால் இவை தங்களுக்கு விருப்பமான உணவை பெறும். பருவநிலை மாறும் வரை ஏராளமான கிரில் மீன்களை தின்று மகிழும். பருவநிலை மாறினால் மீண்டும் அபாயங்களை எதிர்கொள்ள வேண்டும். பனிக்கட்டி நிறைந்த தென்கடல் உலகின் மிக விறுவிறுப்பான, மிகவும் அபாயகரமான போராட்டத் தளம். இது உலகின் மிகவும் தொலைதூர தீவுகளில் ஒன்று. இதுதான் தெற்கு ஜார்ஜியா. தென்துருவ தீபகற்பத்திலிருந்து 1600 கிலோமீட்டர் தொலைவானது. வருடத்திற்கு ஒரு முறை இந்த கடற்கரையில் ரத்தம் சிந்தும் கடுமையான போராட்டம் நிகழ்கிறது. இங்கு 4 டன்களின் ஆண் எலிபென்ட் சீல்கள் போராடுவது உணவுக்காக அல்ல, இனப்பெருக்க உரிமைக்காக. பனிக்கட்டியால் சூழப்பட்டு பனியாறுகளில் மறைந்திருக்கும் இந்த தீவு இனப்பெருக்கத்திற்கு ஏற்ற இடமாக தென்படுவதில்லை. ஆனால் இங்கு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. இதனை சுற்றியுள்ள நீர்ப்பகுதி பெரும்பாலும் உறையாது.
அதனால் 3,50,000 எலிபென்ட் சீல்கள், அதாவது உலகின் இந்த இன எண்ணிக்கையில் பாதி அளவு இங்கு ஒவ்வொரு வருடமும் வருகின்றன. ஆண் எலிபென்ட் சீல்கள் முதலில் வரும். இனப்பெருக்கத்திற்காக ஒரு இடத்தை சொந்தமாக்கிக் கொள்வது அவற்றின் முதல் நோக்கம். ஆனால் இங்கு இடவசதி குறைவுதான். கிங் பென்குயின்கள் இந்த புதிய வரவுகளுக்கு பணிவுடன் இடம் கொடுக்கின்றன. ஒவ்வொரு வட்டாரத்திலும் சுமார் 100 பெண் எலிபென்ட் சீல்கள் இருக்கும். எனவே ஆண் எலிபென்ட் சீல்களுக்கு இந்த இடங்களுக்காக போராடுவதில் பலன் இருக்கிறது. ஒவ்வொரு சண்டையும் பெரிய சத்தம், உடல் பலத்தின் வெளிப்பாடு இவற்றுடன் ஆரம்பித்து சண்டை தொடர்கிறது. பிறகு ஒரு எலிபென்ட் சீல் வெற்றி அடைகிறது. வட்டாரம் அதற்கு சொந்தமாகிறது. ஆண் எலிபென்ட் சீல்கள் இனப்பெருக்கத்திற்கான இடங்களை குறித்து கொண்டதும் பெண் எலிபென்ட் சீல்கள் கரைக்கு வந்து சேரும். முந்தின வருடத்தின் இனப்பெருக்க செயலினால் கருவுற்றிருக்கும் அவற்றுக்கு குட்டிகளை ஈன்றெடுப்பதுதான் முதற் பணி. 3 வாரங்கள் வரை குட்டிகளுக்கு பாலூட்டிய பின் அவை மீண்டும் இனப்பெருக்கத்திற்கு தயாராகின்றன. ஒரு ஆண் எலிபென்ட் சீல் தனக்கென்று சொந்த இடத்தை குறித்து கொண்ட பிறகு அந்த இடத்தின் சுமார் 100 பெண் எலிபென்ட் சீல்களின் மேல் சொந்தம் கொண்டாடலாம். ஆனால் வாழ்க்கை அவ்வளவு சுலபமானதல்ல. இனப்பெருக்க உரிமை கிட்டாத ஆண் எலிபென்ட் சீல்கள் அவ்வளவு சுலபமாக விட்டுக் கொடுக்காது. இந்த தருணத்தில்தான் தீவிரமான சண்டை ஆரம்பிக்கிறது. மண்டைகள் மோதிக்கொள்ளும் சண்டையில் போர்த்தளம் இருவருக்கும் பொதுவானது. ஆனால் தந்திர புத்தியுள்ள சில ஆண் எலிபென்ட் சீல்களுக்கு களத்தின் ஓரம் சற்று சாதகமாக இருக்கலாம். பகிரங்கமாக சண்டையிடுவதற்கு துணிச்சல் இல்லாதவை கடலோரமாக காத்திருக்கும். அந்த வழியே செல்லும் எந்த பெண் எலிபென்ட் சீலாக இருந்தாலும் திருட்டுத்தனமாக உறவு கொள்ளும். ஆனால் அந்த கூட்டத்தின் தலைமை எலிபென்ட் சீல் மட்டும் கண்டுபிடித்து விட்டால் பிறகு மாபெரும் ஆபத்துதான். ஆபத்து இந்த தந்திரமான ஆண் எலிபென்ட் சீல்களை மட்டும் சூழ்வதில்லை. நெரிசலான சண்டை களத்தில் ஆண் சீல்களும் புகுந்து தாக்கும். குட்டிகள் தங்கள் உடல் எடையின் 80 மடங்கு அதிக எடையுள்ள ஆண் சீல்களால் நசுக்கப்படலாம்.
ஒவ்வொரு பருவ காலத்திலும் 5ல் 1 குட்டியாவது இதுபோன்று நசுக்கப்பட்டு இறக்கிறது. ஆனால் உயிர் பிழைக்கும் மற்ற குட்டிகளும் அவற்றை பெற்றபின் மீண்டும் இனப்பெருக்க செயலில் ஈடுபடும் பெண் எலிபென்ட் சீல்களும் சண்டையில் அடிபட்ட ஆண் எலிபென்ட் சீல்களும் அனைத்துமே மீண்டும் கடலுக்கு செல்கின்றன. 2 மாதங்களின் குழப்பம் நிறைந்த சூழலுக்கு பிறகு சவுத் ஜார்ஜியாவின் கடற்கரைகள் கூட்டம் நிறைந்த சண்டை களங்களாக இருந்தது மாறி அமைதியின் உறைவிடங்களாக ஆகின்றன. அடுத்த இளவேனிலில் இந்த ஆண் எலிபென்ட் சீலின் சண்டைக்கான அழைப்பு மீண்டும் ஒலிக்கும் வரை இங்கு அமைதி தவழும்.